இந்திய அரசியலிலும் குறிப்பாக தமிழகத்திலும் ஒரு சாதாரண நபராக இருந்து பல சவால்களை எதிர்கொண்டு அசைக்க முடியாத தலைமை பண்புடன் நிலைத்து நின்றவர் ஜெ. ஜெயலலிதா. ஐந்து ஆண்டுகாலம் முதலமைச்சராக பதவி வகித்தவர் தன் திட்டங்களாலும் துணிச்சலான முடிவுகளாலும் தமிழகத்தின் போக்கையே மாற்றியமைத்தவர். இன்று அவரது நினைவு நாளில் தமிழக மக்கள் அவரை போற்றுதலுடன் நினைவு கூர்கின்றனர். ஜெயலலிதா அவர்களின் பொது வாழ்க்கை திரையுலகில் தொடங்கியது. அவரது அழகும் நடிப்புத் திறனும் தென்னிந்திய மொழிகளில் அவரை வெள்ளித்திரை நாயகியாக உயர்த்தியது. திரைப்படங்களில் உச்சத்தில் இருந்தபோதே மக்கள் திலகம் எம் ஆர் வழிகாட்டுதலின்படி அவர் அரசியலில் அடியெடுத்து வைத்தார். ஆரம்பத்தில் பெரும் எதிர்ப்புகளையும் போராட்டங்களையும் சந்தித்தாலும் தனது அசாத்தியமான அறிவு கூர்மையாலும் நிர்வாகத் திறனாலும் கட்சியில் விரைவாக உயர்ந்தார். எம் ஆரின் மறைவுக்குப் பிறகு கட்சியை கட்டுக்கோப்புடன் வழிநடத்தி அரசியல் களத்தில் தனது ஆளுமையை நிரூபித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டு முதன்முறையாக தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்றபோது தமிழகத்தின் முதல் பெண் முதலமைச்சர் என்ற வரலாற்றை படைத்தார். ஜெயலலிதாவின் தலைமை பண்பு இரும்பு பெண்மணி என்ற அடைமொழியால் விவரிக்கப்பட்டது. நிர்வாக முடிவுகளில் அவர் கொண்டிருந்த தீர்க்கமும் உறுதியும் சட்ட ஒழுங்கை பராமரிப்பதில் அவர் காட்டிய கண்டிப்பும் குறிப்பிடத்தக்கவை. அரசியல் எதிர்ப்புகளை அஞ்சாமல் எதிர்கொண்ட அவர் தனது முடிவுகளை நிறைவேற்றுவதில் சிறிதும் பின்வாங்கவில்லை. சவாலான தருணங்களில் அவர் காட்டிய நெஞ்சுரம் அவரது அரசியல் வெற்றிகளுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. ஜெயலலிதாவின் ஆட்சியின் தனிச்சிறப்பாக பார்க்கப்படுவது ஏழை மற்றும் நடுத்தர மக்களை மையப்படுத்திய அவரது நலத்திட்டங்களே. குறிப்பாக அம்மா என்ற பெயரில் அவர் கொண்டு வந்த திட்டங்கள் மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்தன. குறைந்த விலையில் தரமான உணவை வழங்கிய இத்திட்டம் நகர்ப்புற ஏழைகளுக்கு பெரும் வரப்பிரசாதமாக அமைந்தது. பெண்கள், மாணவியர் மற்றும் முதியோருக்கான இலவச பொருட்கள், மிதிவண்டிகள், மடிக்கணினிகள் போன்ற திட்டங்கள் சமூக பொருளாதார சமநிலையை மேம்படுத்த உதவின. குறைந்த விலையில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் திட்டம் இவை போன்ற பல திட்டங்கள் மூலம் அவர் தன்னை வெறும் அரசியல் தலைவராக அல்லாமல் மக்களை நேசிக்கும் ஒரு தாயாக நிலைநிறுத்திக் கொண்டார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு டிசம்பர் ஐந்து ஆம் தேதி அவர் காலமான போது தமிழகம் துயரத்தில் உறைந்து போனது. லட்சக்கணக்கானோர் திரண்டு வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். அவரது மறைவு தமிழக அரசியலில் ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தியது. புரட்சித் தலைவி ஜெ. ஜெயலலிதா இன்று நம்முடன் இல்லை என்றாலும் அவர் ஆற்றிய பணிகள், அவர் விட்டுச் சென்ற நிர்வாக முத்திரை மற்றும் மக்கள் மனதில் அவர் பெற்ற அம்மா என்ற மதிப்பு ஆகியவற்றின் மூலம் அவர் என்றும் நினைவு கூறப்படுவார். அவரது திடமான ஆளுமையும் அசாத்தியமான அரசியல் பயணமும் என்றென்றும் வரலாற்றில் பொறிக்கப்பட்டு நிற்கும். புரட்சித் தலைவியின் ஆத்மா சாந்தியடையட்டும்.